தோழர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. விஜய்க்கு எனது பாராட்டுக்கள். அதே போல் தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் உரையாற்றிய போது ஆணவ படுகொலை சம்பந்தமாக எதுவும் வாய் திறக்கவில்லை, ஏன் என்று தெரியவில்லை. நான் கேட்குற விஜயை பார்த்து, ஏன் உங்களுக்கு பயமா? ஆணவ படுகொலைக்கு ஒரு ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் குரல் கொடுக்கல? தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் இன் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிறது ஆணவ படுகொலை தான் அதிகமாக நடந்துட்டு இருக்குது. அதை பற்றி ஏன் விஜய் வந்து குரல் கொடுக்கல, பேசலை மாநாட்டில்? உங்களுக்கு பயமா? ஆணவ படுகொலை பற்றி பேசுனா உங்களுக்கு ஏதாவது தேர்தலில் வந்து ஓட்டுக்கள் ஏதாச்சும் குறைஞ்சு போகிறதா? நான் கேட்குறேன். நீங்கள் ஒரு கட்சியினுடைய நிபுணர், ஒரு தலைவர், முதல்வராகிற ஆசையோட எண்ணத்தில் இருக்கிறீங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளை பற்றியும் நீங்கள் பேசணும், பேசி இருக்கணும். ஏன் பேச பேச பய பயப்படுறீங்க? உங்களுக்கு அப்போ அவ்வளவு பயமாக இருந்தால் ஏன் நீங்கள் வந்து முதல்வர் கேண்டிடேட்டுக்கு வந்து நிற்கிறீங்க? ஏன் கட்சிக்கு வர்றீங்க? ஏன் அரசியலுக்கு வர்றீங்க? இதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது தோழர்களே. அதனால் வந்து நான் வந்து இன்னைக்கு வந்து நடந்துட்டுருக்கிற நடந்து முடிந்த அந்த மாநாட்டுக்கு சென்ற தோழர்களை பார்த்து மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவன் பின்னால் நாம் செல்ல வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு என்ன தகுதிகள் இருக்கிறது, எத்தனை ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறார், இதையெல்லாம் எண்ணி பார்த்துத்தான் நாம் அவர்கள் பின்னாடி போக வேண்டும். ஒரு இரண்டு கோடி மூன்று கோடி வாங்கிய விஜய் சினிமாவை விட்டுட்டு வந்தால், அரசியலுக்கு வந்தால் அதை காரணம் காட்டி இத்தனை கோடி ரூபாய் விட்டுட்டு வராரே அப்படின்னு ஓட்டு பின்னாடி போகலாமா? இது வந்து ஒரு கொள்கை இல்லாத மனிதர்கள் போவது தான் எனக்கு தோன்றுது. என்னை பொறுத்த மட்டும் மல்ல எல்லாத்துக்கும் சொல்கிறேன், ஒரு தலைவன் பின்னாடி யார் போனாலும் சரி, அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கை எத்தனை வருடங்கள் இருக்கிறது, அனுபவங்கள் எத்தனை இருக்குது, மக்கள் போராட்டத்தில் எத்தனை கலந்துருக்காங்க, எத்தனை நடந்திருக்குது, இதெல்லாம் பார்க்க பார்த்து தான் போகணும்.